சிம்ம ராசியில் பிறந்த ஜாதகர் ஒருவருக்கு அந்த சிம்ம ராசியிலேயே காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான், சுகபோக நாயகன், சுகபோகத்தை தரக்கூடியவர், ஆடம்பர யோகத்தை தரக்கூடியவர், ஸ்திரச்சொத்து யோகத்தை, வாகன யோகத்தை, ஆடம்பர யோகத்தை தரும் காவிய நாயகனான இந்த சுகபோக நாயகன் சிம்ம ராசியில் அமர்ந்து அந்த சிம்மராசிக்கு இரண்டாம் வீட்டில் 2க்கும் 11க்கிய புதன் பகவானும் கன்னிராசியில் அதி உச்சம் பெற்று அந்த சிம்மராசிக்கு 12ஆம் வீட்டில் காலபுருஷனுக்கு 10 கூடிய கர்மாதிபதி என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அமைந்து அந்த சனீஸ்வர பகவானுக்கு 5 என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் விருச்சிகத்தில் கரும்பாம்பு ராகு உச்சம் பெற்று புஷ்கரண வாம்சம் விசாசம் சாரம் பெற்று ராகு திசை நடந்த இந்த ஜாதகர் ராகு திசையில் சுகபோக ராஜயோகங்களை பூமியில் அதிகம் அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்கள்.